அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 80வது நிகழ்வு, 7280வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல நாம் பார்க்க இருப்பது 876வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். எதுல அப்படின்னா பகைத்திறம் தெரிதல் அப்படின்ற அந்த அதிகாரத்தில் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தமிழர் இணைவின் பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை ஆனந்தி அவர்களையும் இந்த நிகழ்வில் புதிதாக இன்று இணைந்திருக்கக்கூடிய பஷீர் அகமது அவர்களுக்கும் இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு இந்த திருக்குறளுக்குள்ள வருகிறோம். திருக்குறள்: தேரினும் தேரா, தேரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான், அழிவின்கண் தேரான் பகா அன் விடல், பகா அன் விடல் என்று இங்கே வள்ளுவர் பேசுகிறார். அது வள்ளுவர்கிட்ட கேட்டான், ஐயா நீங்க பகையை பத்தி நீங்க இவ்வளவு பேசிட்டு வரீங்களே, பகைன்றது ஒரு குணம், அந்த புகை நல்லது இல்லை, அது நம்ம எங்க எடுத்துறோம் அடுத்தவங்களை அழிச்சிரும் அப்படின்னா நீங்க சொல்லிட்டு வரீங்களே ஐயா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அதுக்குன்னு சில இதெல்லாம் சொல்றீங்க. சரி வேற வழி இல்லை, பகைன்னு வந்துருச்சு, யாரை பகைச்சிக்கலாம் யாரை பகைச்சிக்க கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றீங்க. சரி, ஒரு பகைப்பவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அதெல்லாம் சொல்லிட்டு வந்தவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, சரி போன இதுல என்ன சொல்றாரு, அதாவது நாலாவது திருக்குறள் என்ன சொல்றாரு, பகையவையும் பகைவனையும் நண்பனாக மாற்றக்கூடிய ஒருவன் இருக்கிறான் என்றால் அப்படின்றத வந்து அங்க பேசி அவனை மாதிரி சிறப்பான ஒரு மனிதன் இருக்க முடியாதுன்னு பேசி முடிச்சார். ஐந்தாவது திருக்குறள் என்ன சொன்னார்? இப்ப ஐந்தாவது திருக்குறளும் ஆறாவது திருக்குறளுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை இருக்கு. ஐந்தாவது திருக்குறள் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு துணை தேவைப்படும். அதாவது ஒன்றும் உயிர் போற பிரச்சனை எல்லாம் இல்லை, மிகப்பெரிய தாக்குதல், துணை இல்லைனாலும் ஒன்றும் நல்லாதான் இருக்கும், போயிடலாம். ஆனா துணை தேவைப்படுகிறது. அந்த துணை தேவைப்படும் பொழுது, அதாவது நம்ம வழிநடையா போலாம், இல்ல ஏதோ ஒரு செயலை செய்ய ஒரு ஆலோசனை தேவைப்படுது. இந்த அவர் ஆலோசனை இல்லைனாலும் செஞ்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சூழல்ல, அந்த துணை தேவைப்படக்கூடிய அந்த சூழல்ல இருக்கிறதே ரெண்டு பகைவர்கள் தான். அதுல சிறந்தவனை, உண்மையிலேயே நம்பக்கூடிய ஒருவனை நீ துணையாக கொள், பகைவனையே துணையாக கொள் அப்படின்னு சொல்லி முடிச்ச வள்ளுவர் இந்த இடத்துக்குள்ள அடுத்த திருக்குறளுக்கு வர. ஏன்னா அந்த திருக்குறள் நம்ம உள்வாங்கினாதான் இந்த திருக்குறள் புரியும். இப்ப கேக்குறாரு, தேரினும், அதாவது முதல்ல பகைவன் நண்பன் அப்படின்னு இடத்துல நண்பனை விட நம்ம பகைவனை நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். ஏன் தெரிஞ்சிருக்கும்னா அவனுடைய சில குணங்கள் நமக்கு பிடிக்கல. அவன் நம்ம கூட தான் இருப்பான், நம்மளோட தான் பயணிச்சுட்டு இருப்பான். ஆனா அவனுடைய சில குணங்கள் செயல்பாடுகள் நமக்கு பிடிக்கவில்லை. அதுக்கு காரணம் உண்மையிலேயே சில முரண்போக்கான எண்ணங்களாக இருக்கலாம், முரண்பாடான எண்ணங்களாக, பொறாமையா இருக்கலாம், இல்ல நம்மளை விட சிறந்தவனாக இருக்கலாம், இல்ல நம்மளை முந்த வேணும், நம்ம சிறந்தவரா இருந்து நம்மளை அடிச்சு தள்ளணும்னு அவன் நினைக்கிறவன்னு நம்ம நினைக்கிறவனா இருக்கலாம். அப்புறம் இந்த பகைவன் என்பவன் உண்மையிலேயே பகைவனாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏன்னா அது நம்மளுடைய மனப்போக்கு தான். ஆனா இங்க என்ன பேசுறாரு, பகை இருக்கு, ஆனா அவனை உண்மையிலேயே நீ தெரிந்து வைத்திருக்கிறாயா, நீ அவன் உண்மையிலேயே பகைவன் தானா, அவனுடைய தன்மை என்ன, இதெல்லாம் நீ புரிஞ்சு வச்சிருக்கியா? தேரினும், அதாவது அவனை நன்கு அறிந்த அவனுடைய குணாதிசயங்கள், அவனுடைய தன்மைகள். ஏன்னா உண்மையிலேயே என்னன்னா நமக்கு ஒரு ஒரு செயல் செய்ய போறோம்னா நம்ம அங்க செய்ய வேண்டிய நம்ம செயலை தாண்டி அதிகமாக உள்வாங்கப்பட வேண்டியது நம்மளுடைய பகைவருடைய தன்மை, பகைவருடைய பலம், பகைவருடைய செயல்பாடுகள், எப்ப எவன் எந்த முடிவு எடுப்பான் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தாதான் அந்த இடத்துல நம்ம அவனை வந்து நம்ம யோசிக்க முடியும். நீங்க திருக்குறள், அதாவது கிரிக்கெட்ல கூட பாத்தீங்கன்னா, இல்ல அன்மியூட் வச்சுங்க. கிரிக்கெட்ல கூட பாத்தீங்கன்னா, இல்ல கிரிக்கெட்டோ மல்யுத்தமோ, இந்த எதிராளியோட பல முந்தைய செயல்பாடுகளை அவங்க மீண்டும் மீண்டும் போட்டு போட்டு பார்ப்பாங்க. எப்படி இந்த அதாவது எதிர் அணி எப்படி விளையாடுது, எந்த பந்தை போட்டா எப்படி அடிக்கிறாங்க அப்படின்றது. எந்த மல்யுத்தத்திலையும் பாத்தீங்கன்னா எல்லா விளையாட்டுலையும் ஓட்டப்பந்தயத்துல ஓடும்போது எவ்வளவு நேரத்துல ஓட முடியுது அப்படின்னா எதிர் நம்ம கூட ஓடுறவங்களுடைய தன்மை என்ன, இதையெல்லாம் நாம் உள்வாங்க வேண்டியது இருக்கிறது. அதாவது உடன் போட்டி போடுபவர்கள் அனைவரும் பகைவர்கள் அல்ல, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டி போடுபவர்கள் அனைவரும் பகைவர்கள் அல்ல, ஆனால் பகைவர்கள் அனைவருமே போட்டி போடுவார்கள் என்றும் அர்த்தம் இல்லை. ஆனா நம்மளுடைய ஒரு போட்டிக்குன்னு போகும்போது எதிரியில நம்மளுடைய எதிரியாக எதிரணியில் இருப்பவராக நம்முடைய போட்டியாளரை நாம் நன்கு அறிந்திருக்க வேண்டும். இப்ப இந்த இடத்துல பகைவரனே வச்சுக்கலாம். அந்த பகைவரை நன்கு அறிந்திருக்கணும். அப்படி அறியாவிட்டாலும் தேரினும் அறிந்திருந்தாலும், அப்படி அறியாவிட்டாலும் தேரினும் தேராவிடினும், அப்படி அவர்களை பற்றி அறியாவிட்டாலும், அதாவது தன்னுடைய போட்டியாளர்களை இல்ல பகைவர்களை தெரிந்து முழுமையாக தெரிந்து வைத்திருந்தாலும், சில நேரம் தெரிந்து வைக்காவிடினும், அழிவின் கண், இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பிரச்சனைன்னு வருது நமக்கு, ஒரு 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 தீங்கு வருது, அங்க மிகப்பெரிய சரிவு இருக்கு. அந்த சூழல்ல அந்த அழிவு வரக்கூடிய, அதாவது நமக்கு பின் நோக்கி நாம் செல்லக்கூடிய அந்த நேரத்தில் அழிவின் கண், அந்த அழிவு, அந்த அழிவின் கண், அந்த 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 பிரச்சனை நமக்கு பிரச்சனைன்னு வரக்கூடிய அந்த சூழல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது அழிவின் கண்ன்றது மிகப்பெரிய ஒரு வார்த்தை. நமக்கு அந்த நேரத்துல யாரை, அதாவது ஒரு ஒரு எல்லா பக்கமும் பிரச்சனை, இதை விட்டா நமக்கு வந்து பிரச்சனை ஆயிடும் அப்படின்ற இடத்துல அழிவு அப்படின்ற அந்த வார்த்தையை வள்ளுவர் பயன்படுத்தியிருக்கார். அழிவின் கண், அழிவின் கண் தேரா, அழிவின் கண் தேரா தேரான். அந்த அந்த அழிவு வந்தபோது இப்ப பகைவன் என்று நம்ம வந்து ஒருத்தனை வைக்கிறோம்ல, பகை அப்படின்ற இடத்துல ஒருத்தனை வைக்கிறோம்ல, அந்த பகைவனை பகா, அதாவது ரொம்ப பகைக்காமலும், அதாவது அவனை வந்து ரொம்ப தூரத்துல வச்சு, அதாவது பகைத்தல் அப்படின்றது அவன்கிட்ட வந்து விரோதம் பாராட்டுதல், இல்ல அவன்கிட்ட விட்டு நம்ம ரொம்ப தூரம் விலகி செல்லுதல், அதுவும் ரொம்ப நெருங்கியும் செல்வது விடல், அது கூடாது. இதுதான் இந்த இடத்துல வந்து இங்க வள்ளுவர் ரொம்ப சொல்லக்கூடிய ஒரு செயல். அதாவது நீங்க இத வந்து ரொம்ப முக்கியமானவர்களுடைய வாழ்க்கை வரலாறுல பாத்தீங்கன்னா இதை அவங்க பயன்படுத்துவாங்க. கருணாநிதி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம அவருடைய இதை செயல்பாடுகளை பத்தி நம்ம கேட்கும்போது அங்க ஒரு செயல்பாடு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் ஒரு செய்த ஒரு செயலை பத்தி ஒரு பத்திரிகை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய வீட்டுக்கு போற வழியெல்லாம் கிட்டத்தட்ட போராட்டம், அவர் ஒளிக ஒளிகன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்கள காணும். இப்ப அதுவரை அவரை பத்தி கண்டுக்காத கலைஞர் அங்க கூப்பிடுறாரு, ஒருத்தரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்னையாச்சு அவங்களோட துறை, இல்லைங்க உள்துறையில இருந்து அவங்க அடிச்சு அந்த சைடுல இந்த பக்கமே இருக்கக்கூடாது, அந்த சைடு போங்கன்னு கடுமையா அவங்க தாய் சொல்லிட்டாங்க ஐயா. அப்ப அவர் சொன்னாரு, ஏய் அவன் நம்மளை பத்தி குறை சொல்றானா, நமக்கு முன்னாடிதான் ஏன் வச்சிருக்கணும், ரொம்ப கிட்டக்கையும் வர விட்டுறாரு, ரொம்ப தூரமும் போக விட்டுறாரு. ஏன்னா அவன் சொல்லக்கூடிய கருத்து நமக்கு தேவைப்படும். நம்மை நாம் பார்க்காத கோணத்தில் நம்மளுடைய, ஏன்னா விமர்சனம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம ஒரு எல்லாமே நல்லதா தான் பார்ப்போம். ஆனா நம்மை உண்மையிலே காசு கொடுக்காம விமர்சனம் செய்ய ஒருத்தன் இருக்கான், அவனை ஏன் நீ தூரமா வைக்கிற? அவன் இருக்கட்டுமே அங்கேயே, அவனை கூட்டிட்டு வந்து திரும்ப போராட வை, அங்கேயே வை அப்படின்ற மாதிரிதான் ஒரு வாட்டி சொன்னதாக செய்தி. ஆனா அது நடந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய செய்திகள்ல வந்து ஒரு வள்ளுவரே சொல்வார், அரசனை அரசனுக்கு பக்கத்துலயும் போயிடக்கூடாது, தூரமாவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி எதிரி என்று சொல்லக்கூடிய அந்த பகைவனையும் ரொம்ப தூரத்திலையும் வச்சிடாத, ஆனா கிட்டக்கையும் வச்சிடாத. அப்பதானே நீங்க உடனே கேட்கறது புரியுது. இப்பதானே சொன்னீங்க, நண்பனை கூட பகைவன், அதாவது பகைவனை கூட நண்பனாக கொள்ளுதல் ஒண்ணு நாலாவது திருக்குறள்ல சொன்னாரு. ரெண்டு பகைவர்களில் ஒருவனை துணையாக கொள்ளுதல் அப்படின்னு சொன்ன அதே வள்ளுவர் இங்கே அவன் பக்கத்துலயும் போயிடாத தூரமா வச்சிடாதேன்னு சொல்லியிருக்காரே, ரொம்ப தூரத்துலயும் வச்சிடாத, ஏன் இது எப்படி இந்த வள்ளுவர் சொன்னார், சொன்னதை மாற்றி பேசுகிறாரா அப்படின்னா அந்த இடத்துலதான் வள்ளுவர் பேசுறார், ஆபத்து காலங்களில். அதாவது நான் துணையாக ஒருத்தனை கொண்டு போறேன்னா நான் பலத்தோடு இருக்கிறேன் என்றார். அங்க பிரச்சனை ஆபத்து வருகிறது என்றால் என்னால் சமாளித்துக் கொள்ள முடியும். ஆனால் எனக்கு ஒரு ஆபத்து காலம் வருது, அந்த ஆபத்து காலத்துல நான் யாரை நம்புறது? கூட இருக்கக்கூடிய நண்பனை கூட நம்ப முடியாது, என்னுடைய நிழலை கூட நம்ப முடியாத அந்த சூழல் இல்ல. எனக்கு பகைவனாக இருப்பவனை நான் எப்படி நம்புவது? அதே நேரத்துல அவனை தூரத்திலேயும் வச்சிடாத, அவன் உனக்கு நன்மையும் செய்ய வாய்ப்பு இருக்கு, அவன் உண்மையிலேயே உனக்காக வேலை செய்யவும் உனக்காக அவன் செயல்படவும் வாய்ப்பு இருக்கு, அதனால அவனை தூரமாகவும் வைத்து விடாதே, அவனை ரொம்ப நீ நட்பு பாராட்டி அருகிலும் வைத்துக் கொள்ளாதே, இது உனக்கு தீங்கை தந்துவிடும். தூரமா வச்சாலும் சில நேரம், ஏன்னா அவன் சொல்லக்கூடிய அறிவுரைகள் இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எதிர்கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சட்டமன்றம் நாடாளுமன்றத்திலாம் இந்த சட்டமன்றம் இந்த எதிர்கட்சியோட பயன் ரொம்ப நல்லது தெரியுமா? ஏன்னா ஆட்சி செய்யக்கூடியவர்களுடைய தவறை, தனிப்பட்ட தவறை அல்ல, இப்ப மக்களுக்கு உண்மையிலேயே தேவைப்படக்கூடிய விஷயங்களை அவங்கதான் எடுத்து பேசுவாங்க. ஏன்னா ஆட்சி செய்பவர்கள் எல்லா இடத்துலயுமே அவங்களால அதை உற்று நோக்க முடியாது. உற்று நோக்க முடியாத சூழல்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள இந்தந்த துறையில பிரச்சனை இருக்குன்னு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்கள எதிர்த்து தான் பேசுவாங்க. சில நேரம் நாற்காலிகள் உடையும். ஆனா அதே நேரத்துல அவங்க கருத்தை நாம் வந்து விட்டுவிட முடியாது. அவங்க சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டு அரசை நடத்த முடியாது, அதுக்கு அவங்க கையிலேயே கொடுத்துடலாம். ஆனா அவங்க சொல்லக்கூடிய எல்லா கருத்தையும் நாம் இல்லை என்று மறுக்கவும் முடியாது. அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே மக்களுக்கு தேவைப்படும், அதை எடுத்து செயல்படலாம். அப்ப நான் இது போன்ற சூழல்களை நம்ம பார்க்கும்போது வள்ளுவர் மிக நுண்ணிய, ரொம்ப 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 நுண்ணிய கருத்தை பேசுகிறார்.
தேரினும் தேராவிடினும் அழிவின் கண். அதாவது நமக்கு எதிரி எப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான், இல்ல பகைவன் நம்ம ஒருத்தனை நினைக்கிறோம்னா அவன் உண்மையிலேயே நமக்கு நன்மை செய்யவும் வாய்ப்பு இருக்கிறது, தீங்கு செய்யவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆபத்து இல்லாத காலங்களில் அவனை நீ நண்பனா வச்சுக்கோ, அவன் கூடயே நீ போய் என்ன சொல்றது விளையாடு, நீ அதாவது துணையாக நின்று நீ அவனுக்கு துணையாக கூட நில்லு, அது தப்பு கிடையாது. ஆனா ஆபத்து காலங்களில் அது போன்ற மிக முக்கிய முடிவுகளை எதிரியை வைத்து எடுக்காதே, எதிரி இல்லாமலும் எடுக்காதே என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். இப்ப நம்ம கருத்துக்கு போயிடலாம். இப்ப நம்ம ஐயா வந்திருக்காரு. கோபால் ஐயா கேட்டீங்களா?
ஐயா இப்பொழுதுதான் ஐயா இணைந்தேன்.
நல்லதுங்கய்யா, இதை ஒரு சுற்று போயிட்டு வந்துருவோம் ஐயா. நம்முடைய பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
இறுதியில நான் சொல்லிடுறேன். இறுதியில நான் சொல்லிடுறேன்.
நல்லதுங்க நல்லதுங்க நல்லது.
நன்றி நன்றி நன்றி.
அன்புடன் ஆனந்தி அவர்கள்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் சத்யா அவர்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய வாழும் வரலாறு கோபால் ஐயா, வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா இருவருக்கும் பணிவான வணக்கம். இணைப்பில் இன்று இணைந்திருக்கக்கூடிய கொச்சின் சங்கத்தின் தலைவர் பசீர் அகமது ஐயா அவர்களுக்கும் இனிய வணக்கம். அழகான ஒரு திருக்குறள். ஏன்னா ஒரு முதல்ல நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருக்குறள். ஆனா ரொம்ப தெளிவாக அவர் சொல்றாரு, இந்த தாமரை இலை தண்ணீர் போல அப்படிங்கிற ஒரு உவமை தான் எனக்கு மனசுல பட்டுச்சு. ஒரு ஆபத்து காலங்கள்லயோ உனக்கு ஏதாவது ஒரு கேடு வரும் பொழுதோ கூட பகைவர்களை வந்து ரொம்பவும் கிட்ட போயிடாத, எட்டவும் வச்சிடாத, கண்ணு கெட்டின தூரத்துல வச்சுக்கோ, அவன் என்ன பண்றான்னு கவனிச்சுட்டே இரு. ஏன்னா ரொம்ப தள்ளி வச்சிட்டாலும் அவன் ஏதாவது நமக்கு வேண்டாததை பண்ணுனா நமக்கு தெரியாமே போயிரும். ரொம்ப கிட்டக்க வச்சுட்டாலும் ஆபத்துக்கு நம்மளே வழிவகுத்து கொடுத்த மாதிரி ஆயிரும்னு பட்டும் படாமலும் அவர்களை வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை இங்கே வள்ளுவம் கூறுகிறது. அதை மிகச் சிறப்பாக எடுத்துச் சொன்ன தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி. அதாவது அரிமால இருக்கும்போது அரிமாவுடைய அதாவது மண்டல தலைவராக இருக்கும்போது அதுல இருக்கக்கூடிய ஆளுநர் ஒருவர், அதாவது அரிமால வந்து ரெண்டு கோஷ்டி எப்பயுமே இருப்பாங்க. ஒண்ணு வந்து ஆளும் மக்களுக்கு நேர்மறையாக, இன்னொருத்தவங்க எதிர்மறையாக இருப்பாங்க. பெரும்பாலும் எதிர்மறையா இருக்கிறவங்கள பெரும்பாலும் மற்றவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனா ஒரு ஆளுநர் என்ன பண்ணார், ஒரு ஆளுநராக பொறுப்பேற்றவர் அந்த தலைமைத்துவத்துக்கு வந்த உடனே அவர் வந்து அந்த எதிர் அணியில இருக்காங்க இல்லையா, எதிர் அணியில் இருப்பவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தார்.
அதாவது தன்னுடைய அணிக்கு எப்படி கொடுத்தாரோ அதே போல பொறுப்பு கொடுத்தார். இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அவருடைய இதுல அவருடைய அந்த ஓராண்டில் யாருமே அவரை குறை சொல்லல. அதாவது குறைனா மத்த இடத்துல பயங்கரமா வந்து அவங்கள எதிர்த்து பேசக்கூடிய அந்த இடத்துல குறை அப்படின்றது ஒண்ணு ரெண்டு இருந்ததே தவிர பெரிய குறைகளாக யாரும் பேசல. ஏன்னா அவருடைய எதிரணியோட ஆலோசனையும் வாங்கி கொண்டார். எதிரணியையும் அதாவது தூரமாகவும் வைக்கல, தன்னுடைய அமைச்சரவை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் சேர்த்து வைக்கல. ஆனால் அவர்களையும் தன்னுடைய நிர்வாகத்தில வச்சுக்கிட்டார். அவர்களுக்கும் பொறுப்பு கொடுத்தார். அவருக்கும் பொறுப்பு கொடுத்து அவர்களை சரியாக அவர் பயன்படுத்தி கொண்டார். அப்படி வரும்போது அந்த நிர்வாகம் மிகச்சிறந்த நிர்வாகமாக அமைந்தது அப்படின்றத நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் என்று சொல்லி, அடுத்தது வந்து நம்முடைய ஐயா அழகுராஜ் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நன்றி நன்றி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். பகைத்திறம் தெரிதல் என்ற அதிகாரத்தில் 876 தேரினும் தேராவிடினும் பகை பற்றி அது வாழ்க்கையிலும் சரி விளையாட்டிலும் சரி அழகாக எடுத்து சொன்னீர்கள். கிரிக்கெட்டிலும் சரி அதையெல்லாம் விளையாண்டு தோற்றாலும் ஜெயித்தாலும் அதை ஒரு தடவை போட்டு பார்ப்பாங்க, அது சரியா இருக்கா அல்லது எதிரியினுடைய பலத்தை அளந்து பார்க்கிறது மட்டுமல்ல, சாதாரணமாக எதிரே உட்கார்ந்து சதுரங்க ஆட்டமாக இருந்தாலும் சரி ஆடுபுடி ஆட்டமாக இருந்தாலும் சரி தன்னிலை மட்டுமல்ல அடுத்து வர்றவன் அந்த காயை சதுரங்க காயை அல்லது ஆடுபுலியில் உள்ள அந்த கல்லை எவ்வாறு நகட்டுவான் என்பதையும் நம்மளையும் பாதுகாக்கணும், எதிர்த்து வந்தவையும் தாக்குதலுக்கும் தயாராக இருக்கணும், தற்காப்பும் செய்யணும், தாக்கவும் செய்யணும். அந்த வகையில் ஐயா எதிர்கட்சியாக இருக்கிற நிலையும் உண்மைதான், கிட்டவும் இருக்கக்கூடாது தூரத்திலையும் விடக்கூடாது என்ற நிலையில் சில நேரங்களில் நண்பனை விட பகை எதிரியினுடைய கருத்து கூட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது வரும். அதை ஆராயவும் செய்ய வேண்டும். அதை ஆராய்ந்தால் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அவை நண்பராகவும் வாய்ப்பு உண்டு. அதனால் தெரிந்தினும் தெரியும் பகையை வீணாகாமல் அதாவது வம்புக்கு விலைக்கு வாங்கிடக்கூடாது. பகையை தெரிந்து அளவறிந்து அதன் பகையாக காயை நகட்ட வேண்டும். அதனால்தான் கிட்டவும் இல்லாமல் தூரமும் இல்லாமல் இருப்பதை தங்களுடைய லயன்ஸ் கிளப் அந்த அனுபவத்தை அரிமா சங்க இதிலையும் விளையாட்டு வகையிலும் எதிர்கட்சி அரசியலிலும் பல வகையிலும் இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் இந்த குரட்பாவழி நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக எடுத்துரைக்கு நன்றி ஐயா. கலந்து கொண்ட அனைவருக்கும்
நன்றிங்க ஐயா, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்து நம்முடைய கோபாலை அவர்களை அழைக்கிறேன். பஷீர் ஐயா அடுத்து அழைக்கிறேன். கோபாலையா அவர்கள் வாங்க. கேட்டீங்களா? நீங்க உங்க கருத்தை சொல்லிடுங்க.
ஐயா பஷீர் இருக்காங்களா? நான் பேசட்டுமா ஐயா?
இல்லைங்க, பஷீர் ஐயா கூப்பிடுறேன். பஷீர் ஐயா வாங்க.
கோபால் ஐயா பேசிட்டுங்க ஐயா. கோபால் ஐயா பேச சொல்லுங்க. கோபால் ஐயா பேச சொல்லுங்க. நான் வந்து ஒரு புதியது, நான் அடுத்த முறை பேசுறேன்.
சரி சரி,
இந்த முறை கோபால் ஐயா பேச சொல்லுங்க.
மகிழ்ச்சி. வாங்க ஐயா, எங்களுடைய வாழும் வரலாறு தமிழ் செம்மல் கோபால் ஐயா அவர்களை.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய இந்த பகுதிக்கு சொந்தக்காரர் எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் முழுமைப்படுத்தி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பசீர் முகமது ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலர் எங்களுடைய நல்ல வழிகாட்டி மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், மதிப்புறு முனைவர் புறநானூற்று செம்மல் அன்போடு பழகக்கூடியவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நல்ல ஒரு சிந்தனை, என் நாள்தோறும் சிந்திக்கக்கூடியதெல்லாம் நமக்கு பொருந்துகிறது. அதுதான் ரொம்ப வியப்பா இருக்கு. திருக்குறளை வாசிக்கிறதுங்கிறது வேற, ஆனா அனுபவிக்கிறதுங்கிறது வேற. இப்ப மேல சட்டை போட்டிருக்கோம், இது வந்து போட்டிருக்கலாம், வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா தூக்கி போட்டு போயிடலாம். ஆனா மனசு இருக்கு பாருங்க, மனசு அதை நம்ம வேணாம்னா தூக்கி போட்டு போக முடியுமா? அது நம்ம வாழ்நாள் பூரா அது கூடவே தான் இருக்கு. அதுல ஈமான் என்று சொல்வார்கள் இஸ்லாத்திலே. ஈமான் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து கூடவே இருந்து நல்வழிப்படுத்தக்கூடியது. அப்பேற்பட்ட நிலையெல்லாம் இங்கே எடுத்து சொல்கிறார் நம்முடைய ஐயன் திருவள்ளுவனார். தேரினும் தேராவிடினும் அழிவின் கண், கண்ணுனா இடம், ஏழாம் வேற்றுமை உருவு, ஐயால்கு இன்னது கண், 2ல இருந்து 7 வரைக்கும் எடுத்துக்கிறோம். 8க்கும் 1க்கும் உருவு கிடையாது, வேற்றுமை உருவு கிடையாது. தேரான் பகான் விடல். முன்னாடி ஒரு காலகட்டத்துல ஒருவனை பற்றி நாம் அறிந்திருந்தாலும் சரி அறியாவிட்டாலும் சரி அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் தாழ்வு வந்தபோது, ஒரு மனுஷனுக்கு தாழ்வு வருகின்ற போது அவனை பற்றி தெரியாமலும் நீங்காமலும் விட்டுவிட வேண்டும். அந்த நபர் யாரு, என்ன, எதுக்கு வந்திருக்காரு, என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அழிவின் போது நம்ம சிந்திக்க, தாழ்வின் போது சிந்திக்க வேண்டிய தேவையே இல்லை. அவர் யாரோ ஒரு நபர், அவ்வளவுதான், அதோட விட்டுட்டு போயிடும். முன்னாடியே நல்லா தெரிஞ்சிருந்தா அவர் நம்முடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்றவரா அல்ல மாறுபட்டவரா, இவரை பற்றி ஏன் நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிற சிந்தனையை அங்கு தூண்டலாம். ஆனால் அவரை பற்றி தெரியாது இருக்கும் போது அவரை பற்றிய சிந்தனையே நம்மளுக்கு தேவையில்லை என்பதை பல்வேறு சான்றுகள் வழியாக நம்முடைய நிறுவனர் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இதை மேலும் தெரிந்து கொள்வதற்கு இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 4 திருக்குறள் இருக்கு. அதுலேயும் 10வது திருக்குறள் ரொம்ப வித்தியாசமானது, முழுமையாப்படுத்தி கொடுக்கக்கூடியது, கட்டுரையினுடைய முடிவு போல. அதை எல்லாத்தையும் நம்ம வாசிப்போம், உள்வாங்குவோம், உணர்வோம், அதன் வழி செயல்படுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி ஐயா, நன்றி. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.